மே பதினெட்டு இன எழுச்சி மாநாடு. நாம் தமிழருக்கு போட்டியா இரண்டு கட்சிகள் நடத்தியிருக்கு. ஒன்று அண்ணன் வேல்முருகன், இன்னொன்று தளபதி Vijay. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பேச போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். எப்போதும் மே பதினெட்டு இன எழுச்சி மாநாடு நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழ் Seeman உம் தான் நடத்துவோம். ஆனால் இந்த முறை புதிதாக ஒரு ரெண்டு பேர் நடத்தியிருக்காங்க. அது யாராருன்னு பார்த்தோன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay உம் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு வேல்முருகன் அவர்களும். ஃபர்ஸ்ட் Vijay பத்தி பார்ப்போம். Vijay அவர்கள் இப்பதான் கட்சி தொடங்கியிருக்காரு. கட்சி தொடங்கி தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்னு சொன்னாரு. அவர் திராவிடம் பேசுற மாதிரியும் தெரியல, தமிழ் தேசியம் பேசுற மாதிரியும் தெரியல. அவர் என்னதான் அரசியல் முன்னெடுக்கிறாருன்னு தெரியல. இன எழுச்சி மாநாடுனா என்ன? இதற்கும் அறிக்கை தான் விடுறாரு. கட்சி ஒரு ஆண்டு முடிஞ்சதுக்கு மீட்டிங் போட்டு பேசுறீங்க, எதுக்கோ மீட்டிங் போட்டு கூட்டம் போட்டு பேசுறீங்க. இன எழுச்சி மாநாட்டுக்கு உங்களால ஏன் பேச முடியல? இன எழுச்சி மாநாடுன்னா என்ன? என்ன ஒரு மக்கள் இருந்தாங்க, அவங்களுக்கு அநியாயம் நடந்துச்சு, அதை பத்தி போராடணும். என்ன அநியாயம் நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்தில் சிங்கள இராணுவம் நம் தாய் தமிழ் உறவுகளை ஒன்னே முக்கால் லட்சம் தமிழர்களை கொன்று குவித்தார்கள். அந்த உண்மையை பத்தி பேச முடியுமா? நேரடியாக Vijay ஆல பேச முடியுமா? இப்படியும் ஒரு அரசியல் பண்றீங்க. Seeman உக்கு எதிர்ப்பா அரசியல் பண்ணணும். இப்ப இங்க தமிழ் தேசிய அரசியல் யாரு பண்றா? Seeman. நம்ம கட்சி ஆரம்பிச்சு அந்த தமிழ் தேசிய அரசியல்ல உள்ள வாக்குகளை பிரிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? இப்படி ஒரு அறிக்கை விட்டா மக்கள்லாம் வந்துருவாங்க, தமிழ் தேசிய மக்கள்லாம். தமிழ் தேசிய மக்கள்லாம் ஒரு நாள் வர மாட்டாங்க Vijay, உங்களை நம்பிலாம். பேசுங்க, எதுக்கோ பேசுறீங்க. முன்னெடுத்தா முழுமையா முன்னெடுக்கணும், இல்லைன்னா எடுக்கக்கூடாது. ஒப்புக்கு சப்புக்கு நானும் தான் பேசுறேங்கிறதுனால ஒரு அறிக்கை விட்டுட்டா ஈழ தமிழை பிரச்சனை நீங்க குரல் கொடுக்குறீங்க, தமிழ் உணர்வு உங்களுக்கு இருக்குன்னு நம்புற அளவுக்கு நாங்கள் முட்டாள் இல்லை. அரசியலுக்காக பண்ணாதீங்க. அந்த உணர்வு இருந்துச்சுன்னா பேசுங்க. யார் அந்த துரோகம் பண்ணா? அன்றைக்கு ஆட்சியில இருந்த Congress உம் அது கூட இருந்த திருட்டு திராவிடமும் திமுகவும் தான் நம்ம இனத்தை கொன்று குவிச்சது. அதை பத்தி பேசுங்க, உண்மையை பேசுங்க. பொய்யா பேச போறீங்க? உண்மையை பத்தி பேச உங்களால முடியல. அப்புறம் ஒப்புக்கு சப்புக்கு எதுக்கு இந்த வேலை பார்க்குறீங்க? தமிழ் தேசியம் திராவிடம் ஒண்ணுன்னு பேசுனீங்க, தவறா பேசுனீங்க. அதனாலதான் உங்களை பத்தி பேசணும். ஈழ பிரச்சனைக்கு அறிக்கை தான் விடுறீங்க. அறிக்கை விடுற ஒரே கட்சி TVK. அடுத்து நம்ம அண்ணன் வேல்முருகன் அவர்கள் முத முதலா புலிகொடியை வேற அவர் பயன்படுத்தியிருக்காரு. ஓகே, எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த திராவிடத்துல கும்பல்ல இருந்துகிட்டு இதெல்லாம் பண்றதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நீ இருக்கிற இடமே தவறான இடம், அங்க இருந்துகிட்டு எதுக்கு உங்களுக்கு இந்த வேலைலாம்?
நீங்க என்னைக்கு திமுகவில் போய் சேர்ந்துக்கிட்டு ஒரு சீட்டுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா, அன்னைக்கே நீங்க தமிழ் தேசியம் பேசுற தகுதியை இழந்துட்டீங்க. இன்னைக்கு வந்து நாம் தமிழுக்கு எதிர்ப்பாக நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. பண்ணுங்க, அதெல்லாம் பண்ணுங்க. தமிழ் தேசியத்தை எல்லாரும் பேசணும், ஈழ பிரச்சனை பத்தி பேசணும், புலி கூட எல்லாரும் பயன்படுத்தணும், எல்லாருக்கும் உரிமை இருக்கு, எல்லாரும் தமிழர்கள் தான். ஆனா அது எங்க இருந்துகிட்டு பயன்படுத்துறோங்கிறது ஒரு இது இருக்கு. திராவிட கும்பல்ல இருந்துட்டு நீங்க அதை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப கவலை அளிக்கிறது. வெளியில வாங்க, அந்த கட்சியை கூட்டணி விட்டு வெளியில வாங்க. ஒரு சீட்டை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் பண்ணல. ஒவ்வொரு தடையும் பாராளுமன்றம் முடிஞ்ச வரப்போ வந்து புலம்பிக்கிட்டு தான் இருக்கீங்க. நான் கேட்டது எதுவும் நடக்கல, எதுவும் செய்யலைங்க. அப்ப நீங்க கூட்டணி வச்சு அங்க என்னத்தை சாதிக்கிறீங்க? இதுல இங்கில இருந்து வேற எல்லாரையும் கூட்டிட்டு போறீங்க, எதுக்கு? சீட்டு வாங்கி கொடுக்கறதுக்கா? எனக்கு தெரிஞ்சு இங்கில இருந்து வந்தவங்க தான் புலிக்கொடியை பயன்படுத்துறதுக்கு ஐடியா கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்க தமிழ் தேசியத்திலிருந்து வேல்முருகன்ட்ட போய் நாங்க தமிழ் தேசியத்துலதான் மாறி இருக்கோம் அப்படின்னு ஒரு குறிப்பு சொல்லிட்டு இருக்கு. ராஜீவ்காந்தி போன்ற ஆட்களையாவது நம்ம ஏத்துக்கலாம். திமுகவில் டைரக்டா சேர்ந்து தலைவாசல் வழியா தான் போயிருக்காரு. ஆனா இங்க வேல்முருகன்ட்ட போய் சேர்றவங்க எல்லாம் நம்ம அண்ணா சொல்ற மாதிரி தான், நைட்ல திருட்டு கோழி பிடிக்க வருவாங்கன்னு சொல்லுவார்ல, அதே மாதிரிதான் அவர் தலைவாசல் வழியா நேரடியா போறாரு, இவங்க திருட்டுத்தனமும் நைட்ல பின் வழியா போறாங்க. ஆனா போய் சேர்ற இடம் எல்லாம் அந்த திருட்டு திராவிடத்துக்கிட்ட தான். இதெல்லாம் தமிழ் தேசியம், நாங்கெல்லாம் தமிழ் தேசியத்தை காப்பாற்ற போறோம் நீங்க பேசுறதெல்லாம் ரொம்ப கவலைக்கிடமான விஷயம். இதே பிரச்சனை பேசின எல்லாருமே கலைஞர் தான் துரோகி, கலைஞர் திமுக தான் துரோகி, Congress தான் துரோகின்னு பேசின வைகோவும் இன்னைக்கு அங்கதான் இருக்காரு, அண்ணன் திருமாவளவனும் அங்கதான் இருக்காரு, வேல்முருகனும் அங்கதான் இருக்காரு. கால கொடுமை, துரோகிட்டே போய் சேர்ந்துக்கிட்டு நம்மளை எதிர்க்கிறது கொடுமை. அற்ப பதவிக்கும் அற்ப பணத்துக்கும் போய் கூட்டணி சேர்ந்துக்கிட்டு தனிச்சு நின்று நீ என்னத்தை சாதிக்க போறேன்னு எங்களை கேட்குறாங்க. கூட்டணியில போய் நீங்க என்னத்தை சாதிச்சிங்க? இன்னைக்கும் ஒன்றும் செய்ய முடியல, கொடியேற்ற முடியலன்னு ஒருத்தர் புலம்புறாரு. ஆளுங்கட்சியில இருந்துகிட்டு சமூக நீதி பேசுற கட்சியில இருந்துகிட்டு எங்களால கொடியேற்ற முடியலன்னு வந்து பேசுறாரு. ஒரு கொடியை கூட ஏற்ற முடியலன்னா நீங்க அங்க கூட்டணியில இருந்து என்னத்தை சாதிச்சீங்க? கேள்வி வரும்ல, சரியான கேள்வி தானே. ஒருத்தர் என் தொகுதிக்கு நான் கேட்கற நிதி வர மாட்டேங்குது, நான் கேட்கறது எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து வெளியில பத்திரிகையாளர்கிட்ட பேட்டி கொடுக்குறாரு. பாராளுமன்றத்துல உங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க. வேல்முருகன் அதிக பிரசங்கத்தனமா பேசுறாங்க, உங்களை நேரடியா பேசுறாங்க. நீங்க வெளியில வந்து அவங்களுக்கு முட்டு கொடுத்து பேசுறீங்க. இப்ப நீங்களாம் அங்க போய் என்னத்தை சாதிச்சீங்க? வைகோ என்னென்னலாம் பேசுனாரு, இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? இதெல்லாம் நீங்க பண்றதுதான் தமிழ் தேசியம். ஆனா இவங்க வெளியில வந்து நம்மள பேசுவாங்க, Seeman பேசுறது தமிழ் தேசியமா? அவர் பேசுறது தமிழ் தேசியமே இல்லை. அப்ப நீங்க ரெண்டு சீட்டுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு அங்க இருக்கிறது தான் தமிழ் தேசியமா? தமிழ் தேசியம் பேசுங்க, எல்லாரும் பேசணும். இந்த சரியான இடத்துல இருந்து சரியானதை பேசுங்க, தப்பான இடத்துல இருந்து சரியானவர்களை தப்புன்னு பேசாதீங்க. திமுக கூட்டணியில் உள்ள எல்லாருக்கும் என்ன ஒரு அஜெண்டா? Seeman மாநாட்டுக்கு எதிராக நீங்க எல்லாருமே இணையட்சி மாநாடு நடத்தணும். அண்ணன் வேல்முருகன் நடத்தினாரு.
நல்ல விஷயம்தான். ஆனா அது எங்க இருந்துகிட்டு நடத்துறாருங்கிறது வந்து ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா திமுக கூட்டணியில இருந்துகிட்டு இப்படி பண்றீங்களாண்ணா? நமக்கு வேல்முருகன் நம்ம எல்லாம் தனிப்பட்ட முறையில ஒன்றும் நமக்கு விருப்ப வெறுப்புலாம் கிடையாது. இது வரைக்கும் வேல்முருகன் பார்த்தது கூட இல்லை. தமிழ் தேசியத்துக்காக பேசுறாரு, இப்படி ஒரு தப்பான இடத்துல இருந்து பேசுறாருங்கும் போது நம்ம அதை பேசிதான் ஆகணும். நீங்க வெளியில வந்து பேசுங்க, மக்கள் உங்களுக்கு தமிழ் தேசியம் நீங்க பேசுனா உங்க மக்கள் எல்லாம் ஏத்துப்பாங்க. தப்பான இடத்துல இருந்து நீங்க சரியாக பேசுறேன்னு நினைச்சுக்கிட்டு பேசுனா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. வெளியில வாங்க, துரோகிகள்கிட்ட இருக்காதீங்க. நாளைய வரலாறு துரோகி கூட சேர்ந்து உங்களையும் துரோகின்னு தான் பேசும். இன்னைக்குமே உங்களை பாக்குற எங்களுக்கு துரோகி மாதிரி தான் தெரியுது. அப்படிங்கும்போது வரலாறுல நாளைக்கு உங்களுக்கு துரோகிங்கிற பட்டம் தான் கிடைக்கும். இன்னைக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு ஆசைப்பட்டு நீங்க அங்க இருந்தீங்கன்னா வரலாறை திரும்பி பார்க்கும்போது துரோகி வேல்முருகன் அப்படிங்கிற பேர் தான் உங்களுக்கு கிடைக்கும். வெற்றியோ தோல்வியோ தனியா வாங்க. தமிழ் தேசியம் பேசினா தனியா இருந்து பேசுங்க. திராவிடம் தமிழ் தேசியம் என்ன ஒன்றும் ஆகாது. அது Vijay க்கா இருந்தாலும் சரி, வேல்முருகனுக்கா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் சரி. தமிழ் தேசியம் பேசுனா தனியா இருந்து பேசுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியை சந்திப்போம். நன்றி.